அன்பார்ந்தவர்களே, இன்றைய புனிதர் புனித தெரசா ஜோர்னட் இபார்ஸ். இவர் ஸ்பெயின் நாட்டினிலே 1843ஆம் ஆண்டு ஜனவரி 9ஆம் நாள் லெய்டா என்ற நகரினிலே பிறந்தார். இவர் சிறு வயதினிலே ஒரு கத்தோலிக்க மறைப்பணியாளராக இருக்க வேண்டும், தன்னுடைய வாழ்க்கையை துறவற வாழ்க்கைக்கு அர்ப்பணிக்க வேண்டும் என்ற அதீத ஆசையும் நம்பிக்கையும் கொண்டவராக இருந்தார். இவர் முக்கியமாக தன்னுடைய வாழ்க்கையிலே கைவிடப்பட்ட முதியோரை கவனிக்கக்கூடியவர்களாகவும், ஆன்மீக சபைகளால் மறுக்கப்பட்ட மக்களையும் முதியோர்களையும் கவனிக்கக்கூடியவர்களாக, பராமரிக்கக்கூடியவர்களாக, ஆதரவு கொடுக்கக்கூடிய நபராக இருந்தார். சிறு வயதினிலே அவர் கொண்ட ஆர்வம் அவரை ஒரு துறவற வாழ்க்கைக்கு அழைத்து சென்றது. 1870ஆம் ஆண்டு மத சார்பற்ற கார்மேல், செக்குலர் கார்மலைட்ஸ் என்று அழைக்கப்படும் சபையில் உறுப்பினராக இருந்தார். அவருடைய தந்தையின் இறப்பு மற்றும் அவரை பீடித்த ஒரு கடுமையான நோய் காரணமாக அவர் நீண்ட காலத்திற்கு தமது வீட்டிலேயே தங்க நேரிட்டது. பின்னர் தமது ஆன்மீக வழிகாட்டின் ஆலோசனைகளின்படி முதியோரை அழைத்து வந்து சரியாக அவர்களை கவனிக்க ஆரம்பித்தார். 1872ஆம் ஆண்டு இதற்கான முதல் இல்லத்தை பார்பஸ்த்ரோ என்னும் இடத்தில் தொடங்கினார். அவரது சொந்த சகோதரியான மரியா இதற்கு உதவினார். இச்சபைக்கு கைவிடப்பட்ட முதியோரின் சின்னஞ்சிறு சகோதரிகள் என்ற பெயரை சூட்டினார். 1873ஆம் ஆண்டு மே 8ஆம் நாள் வலன்சியா நகரில் தமது சபையின் தலைமை இல்லத்தை நிறுவினார். சபையின் தலைமை பொறுப்பையும் தாமே ஏற்றார். தமது சபையின் சகோதரிகளிடம் ஏழைகளுக்காக தமது வசதிகளை தியாகம் செய்யுமாறு கற்பித்தார். 1887ஆம் ஆண்டு திருத்தந்தை 13ஆம் லியோ சபைக்கான அங்கீகாரத்தை வழங்கினார்.
1897ஆம் ஆண்டு ஸ்பெயின் நாட்டில் காலரா நோய் பரவியது. இந்நோயால் பாதிக்கப்பட்டோருக்கு உதவிட இவரும் இவரது சபையின் சகோதரிகளும் தீவிரமாக செயல்பட்டார்கள். இதன் பிறகு தளர்ந்த உள்ளத்தோடும் உடலோடும் தெரசா சபையின் தலைமை பொறுப்பிலிருந்து ஓய்வு பெற்றார். மிகவும் தளர்ச்சியடைந்த தெரசா காச நோய் பாதிக்கப்பட்டு 1897ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 26ஆம் தேதி லிரியா நகரில் மரணமடைந்தார். திருத்தந்தை ஆறாம் பவுல் ஜனவரி 27ஆம் நாளன்று 1974ஆம் ஆண்டில் அவருக்கு புனித பட்டம் கொடுத்தார். அன்பார்ந்தவர்களே, கைவிடப்பட்ட முதியோர்களை கவனிப்போம், முக்கியத்துவம் கொடுப்போம். முத்தி பேறு பட்டத்தை நாமும் இந்த உலகத்திலே வாழும் பொழுது பெற்றிட அருள் வேண்டி ஜெபிப்போம். ஆமேன்.